மன உறுதிங்கிறது என்னன்னாக்கா, மனதில் உள்ள அழுத்தம் தான் மன உறுதி. அதனால் மனதில் ஒரு அழுத்தம் எப்பவும் இருக்கணும். அந்த அழுத்தம் தான் ஒரு உறுதின்னா அதுதானே. அப்படி இருக்கும்போது அந்த அந்த அழுத்தத்தை இல்லாமல் செய்வது எது? அப்போ தான் வந்து அது மன உறுதிக்கு எதிரானது எது? அதை கண்டுபிடிக்கணும். மன உறுதி ஏன் ஏற்பட மாட்டேங்குது? அந்த அழுத்தம் ஏன் ஏற்பட மாட்டேங்கிறது? மனதில் ஒரு அழுத்தம் ஏற்படணும். அந்த அழுத்தம் தான் மனதை வந்து ஒரு நல்ல நல்ல திசையில் நம்மளை அழைத்து கொண்டு செல்லும். இந்த இப்போ போதைப் பொருட்களோடு, போதை பழக்கங்களோடு நமக்கு இருக்கிற ஒரு தொடர்பு, ஆர்வம், அது வந்து மன உறுதியை இல்லாமல் செய்துவிடும். சிகரெட் பிடிக்கிறது, மதுபானம் குடிப்பது, அப்புறம் வந்து தவறான உடல் உறவில் ஒரு ஆர்வம், ஆபாச ஆர்வம், ஆபாச மோகம், அப்புறம் வந்து வன்முறை மோகம், இது எல்லாமே வந்து நம்ம மன உறுதியை இல்லாமல் செய்துவிடும். மன உறுதியை இல்லாமல் மனதில் ஒரு அழுத்தத்தை ஏற்படாமல் செய்துவிடும். நம்ம வந்து இந்த மாதிரி சிகரெட் பிடிக்காமல் போதைப் பொருட்களோடு நமக்கு எந்த தொடர்பும் இல்லாமல் இருக்கும்போது மனதில் ஒரு அழுத்தம் ஏற்படும். ஏன்னா ஒரு போதைப் பொருட்கள் மீது ஒரு ஆர்வத்தை ஏற்படாமல் நம்ம ரொம்ப கட்டுப்பாடோடு இருக்கும்போது அதுவே நமக்கு ஒரு அழுத்தத்தை கொடுக்கும். அதுதான் மன உறுதியை உருவாக்கும். அந்த அழுத்தம் மனசில் இருக்கும்போது தான் அந்த அழுத்தத்தில் நம்ம உறுதியாக இருக்கணும். ஒரு போதைப் பொருட்களை ஒரு ஆர்வம் இல்லாமல், அதாவது போதைப் பொருட்களை பயன்படுத்தாமல் நம்ம வந்து உறுதியாக இருக்கும்போது நமக்கு மனதில் வந்து அந்த உறுதியாக இருக்க இருக்க அந்த மனதில் அழுத்தம் அதிகமாகி கொண்டே செல்லும். அந்த அழுத்தம் தான் அந்த மன உறுதிக்கு காரணமாக இருக்கும். மன உறுதி அதிகரித்து கொண்டு, அழுத்தம் அதிகரிக்க அதிகரிக்க மன உறுதி அதிகரித்து கொண்டே செல்லும். போதைப் பொருட்களுக்கு அது மாதிரி ஆபாச மோகம் இல்லாமல் இருக்க வேண்டும். ஆபாசம்ங்கிறது என்னென்னாக்கா, அதாவது அழுத்தம் எல்லாருக்குமே ஏற்படும். அந்த அழுத்தத்துலேருந்து தப்பிக்கிறதுக்காக தான் அழுத்தம் என்பது மனதில் வந்து அழுத்தம் வந்து எல்லாருக்குமே ஏற்படும். அந்த அழுத்தத்துலேருந்து தப்பிக்கிறதுக்காக தான் ஸ்ட்ரெஸ் ரிலீஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த போதை பழக்கங்களை வந்து பயன்படுத்துவாங்க. சிகரெட் பிடிக்கிறது, மதுபானம் அருந்துவது, அது மாதிரி வந்து ஆபாச மோகம், ஆபாச சினிமாக்களை பார்க்குறது, அப்புறம் தவறான உடல் உறவுகள் மீது ஒரு ஆர்வம், ஏதாவது கள்ள தொடர்புகளை வைத்துக்கொள்வது, இது போன்று பழக்க வழக்கங்கள் எல்லாமே வந்து அந்த மனதில் ஏற்படுகிற ஒரு ஆக்கப்பூர்வமான அழுத்தம். அந்த அழுத்தம் தான் வந்து உறுதிக்கு காரணம், மன உறுதிக்கு காரணம். அந்த அழுத்தத்தை தாங்க முடியாமல், மன உறுதியை தாங்க முடியாமல், மன உறுதிங்கிறது முதல்ல வந்து மன உறுதியை தாங்கிக்கிற மனசு வேணும்.
மன உறுதிங்கிறது வந்து அந்த அழுத்தம் தான். அந்த அழுத்தத்தை தாங்கிக் கொள்கிற மன ஒரு நல்ல வழியில் போகும்போது உங்களுக்கு ஒரு ப்ரெஷர் ஏற்படும். அந்த ப்ரெஷரை தாங்கிக்கணும். அதை தாங்கிக்க முடியாமல் அந்த ப்ரெஷர்லேருந்து தப்பிக்கணும்னு நினச்சிக்கிட்டு அந்த நிறைய தப்பிக்கிறதுக்காக என்ன பண்ணுவாங்க, இந்த மாதிரி தவறான வழியில் போயிடுவாங்க. சரியான வழியில் போகும்போது உங்களுக்கு ஒரு ப்ரெஷர் இருக்கும். அந்த ப்ரெஷரை தாங்கிக்க முடியாமல் அதுலேருந்து தப்பிக்கிறதுக்காக என்ன பண்ணுவாங்க, அப்படியே போதை பழக்கங்களுக்கு அடிமையாயிடுவாங்க. அது மாதிரி அந்த வகையில் இந்த தவறான உடலுறவு, அதாவது முறைகேடான உடலுறவு, இதெல்லாம் வந்து ஒரு போதை பழக்கம். ஒரு சரியான வழியில் செல்லும்போது நமக்கு ஏற்படுகிற ஒரு அழுத்தத்திலிருந்து தப்பிக்கின்ற ஒரு முயற்சி தான் இந்த முறைகேடான உடலுறவு, அப்புறம் சிகரெட் பிடிக்கிறது, மதுபானம் அருந்துவது, இது எல்லாமே மன உறுதியை குறைக்கும், அழுத்தத்தை இல்லாமல் செய்துவிடும். மனதில் ஒரு அழுத்தத்தை இல்லாமல் செய்துவிடும். அப்போது நம்ம நினச்சதை எதையுமே செய்ய முடியாது. மனசில் வந்து அழுத்தமோ உறுதியோ இல்லைன்னா நம்ம நினச்சதை எதையுமே செய்ய முடியாது. ஒரு காலையில் எழுந்திருக்கிறது, எல்லாத்துக்கும் அந்த மன உறுதி தேவை. மனதில் ஒரு அழுத்தம் தேவை. மனசில் அழுத்தமே இல்லைன்னா நம்ம நினச்ச எந்த விஷயமே செய்ய முடியாது. ஒரு ஆக்கப்பூர்வமான அழுத்தம், அதுதான் வந்து மன உறுதி. அது இல்லைன்னா நம்ம எதையுமே செய்ய முடியாது. அப்போ அந்த மன உறுதிக்கு எதிரானது எது? எல்லாருக்குமே அது ஏற்படும். மன உறுதி என்பது ஏற்பட்டு கொண்டே இருக்கும் இயல்பாகவே. ஆனால் அது ஏன் வந்து இல்லாமல் போகுது அப்படின்னா, அவர்கள் வந்து அந்த மன அழுத்தத்திலிருந்து ஆக்கப்பூர்வமான அந்த மன அழுத்தத்திலிருந்து ஆக்கப்பூர்வமான அந்த மன அழுத்தம் எனும் மன உறுதியிலிருந்து தப்பிப்பதற்காக தவறான வழியில் போவாங்க. சரியான வழியில் போகும்போது மன அழுத்தம் எல்லாருக்குமே ஏற்படும். மன அழுத்தம் அந்த ஆக்கப்பூர்வமான மன அழுத்தம் என்கிற அந்த மன உறுதி, அதிலிருந்து தப்பிப்பதற்காக என்ன பண்ணுவாங்க, அந்த அழுத்தத்தை தாங்கிக்க முடியாமல், அந்த உறுதியை தாங்கி கொள்ள முடியாமல் தவறான வழியில் போவாங்க. தவறான வழியில் போகும்போது அந்த மன அழுத்தம் குறையும், மன உறுதியும் குறையும். அப்போ தவறான வழி, போதை பழக்கங்கள், முறைகேடான உடலுறவு, ஆபாச மோகம், வன்முறை மோகம், இந்த மாதிரியான வழியில் போவாங்க. போய் அந்த மன அழுத்தத்தை குறைச்சி மன உறுதியை குறைத்து கொள்வார்கள். பலவீனமானவர்களாக தன்னை மாற்றிக்கொள்வார்கள். அதனால் வந்து அந்த ஆக்கப்பூர்வமான மன அழுத்தம் நமக்கு ரொம்ப முக்கியம். அதுதான் நாம் நினச்சதை செய்ய வைக்கும். நம்ம வந்து ஒரு நல்ல வழியில் போகிறதுக்கு அதுதான் அந்த அழுத்தம் தான் நம்மளை உந்தி தள்ளும். அந்த அழுத்தத்தை பாதுகாக்கணும். அதுக்காக நம்ம என்ன பண்ணணும், ஒரு மன உறுதியை அதிகரிக்கணும். ஆக்கப்பூர்வமான மன அழுத்தத்தை பாதுகாக்கணும். மன உறுதிக்கு காரணமாக இருக்கிற அந்த ஆக்கப்பூர்வமான மன அழுத்தத்தை பாதுகாக்கணும். அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும், அந்த போதை பழக்கங்களுக்கு அடிமையாகக்கூடாது. சிகரெட் பிடிக்கிறது, அப்புறம் ஆபாச சினிமா பார்க்குறது, மதுபானம் அருந்துவது, முறைகேடான பாலியல் உறவுகளில் ஒரு ஆர்வத்தை வளர்த்து கொள்வது, அதாவது தவறான பாலியல் உறவுகள், அதில் ஒரு ஆர்வத்தை வளர்த்து கொள்வது, இதையெல்லாம் வந்து தவிர்த்து விட்டு கட்டுப்பாடு, ஒழுக்கம், இதை வந்து ரொம்ப உறுதியாக கடைபிடிக்கணும். அப்போ தான் நம்ம வந்து மன உறுதி, நமக்கு மனதில் ஒரு ஆக்கப்பூர்வமான மன அழுத்தம் அதிகரித்து கொண்டே செல்லும். அதாவது மன உறுதி என்பது அதிகரித்து கொண்டே செல்லும். அப்படி செல்லும்போது தான் நாம் எதையும் நினச்சதை செய்வோம். இல்லைன்னா நம்ம தள்ளி போட்டுக்கிட்டே இருப்போம், அப்புறம் பார்த்துக்கலாம், அப்புறம் பார்த்துக்கலாம். அதெல்லாம் என்னென்னாக்கா அந்த அழுத்தத்துலேருந்து அழுத்தத்தை நம்மளால் தாங்கிக்க முடியல. அதனால தான் ஒரு வேலையை செய்கிறதுக்கு நமக்கு ஒரு அழுத்தம் தேவை. எந்த ஒரு வேலையும் செய்கிறதுக்கு மன உறுதி தேவை. அதாவது ஆக்கப்பூர்வமான அந்த மன அழுத்தம் எனப்படுகிற அந்த மன உறுதி தேவை. அது இருந்தால் தான் எந்த வேலையும் நினச்சா உடனே செய்ய முடியும். இல்லைன்னா நம்ம என்ன பண்ணுவோம், அதை அப்புறம் பார்த்துக்கலாம், அப்புறம் தான் இந்த வேலையை அப்புறமா பார்த்துக்கலாம், நாளைக்கு பார்த்துக்கலாம் அப்படின்னு தள்ளி போட்டுக்கிட்டே போக தோணும். சோம்பேறித்தனம், அதுதான் தள்ளி பத்திரமா வந்த பிறகு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தள்ளி போட்டுக்கிட்டே போக தோணும். அதனால் எப்போவுமே வந்து வருமுன் காப்போம், எப்போவுமே தயாராக இருக்கணும். எதையுமே தள்ளி போடக்கூடாது, வேலையை எதுவும் தள்ளி போடக்கூடாது. இப்போவே முடிச்சிடணும், முன்கூட்டியே முடிச்சிடணும். அப்போ தான் மனசும் தைரியமாக இருக்கும். எந்த வேலையும் முன்கூட்டியே முடிச்சிங்கன்னா மனசு தைரியமாக இருக்கும். நாம் செய்ய வேண்டிய வேலையை நம்ம தள்ளி போட்டுக்கிட்டே போகும்போது அந்த வேலையை செய்கிற வரைக்கும் நமக்கு பயம்தான் இருக்கும், மனசுக்குள்ளே பயம்தான் இருக்கும். அந்த வேலையை செஞ்சு முடிச்சிட்டா நமக்கு ஒரு தைரியம் இருக்கும். அப்போ நம்ம எப்போவும் தைரியமாகவே இருக்கணும். மன உறுதி இருந்தால் தான் தைரியமாக இருக்க முடியும். மன உறுதி இருந்தால் தான் எந்த வேலையும் நம்ம தள்ளி போட மாட்டோம், உடனே செய்வோம். உடனே ஒரு வேலையை செய்கிறதுக்கு மன உறுதி தேவை. மன உறுதிக்கு கட்டுப்பாடு தேவை, ஒழுக்கம் தேவை. ஒரு போதை பழக்கங்களோடு நமக்கு எந்த தொடர்பும் இருக்கக்கூடாது. முறைகேடான தவறான பாலியல் உறவுகளில் நமக்கு ஆர்வம் இருக்கக்கூடாது. நேர்மையாக இருக்க வேண்டும், நேர்மையான வழியில் வாழ வேண்டும். இதுதான் ஆக்கப்பூர்வமான மன அழுத்தத்தை அதிகரிப்பதற்கான வழி. ஆக்கப்பூர்வமான மன அழுத்தம் எனப்படுகிற அந்த மன உறுதியை அதிகப்படுத்துவதற்கான வழி. மன உறுதியை அதிகப்படுத்தினா மட்டும் போதாது, அதை பாதுகாக்கணும். அதை மேலும் மேலும் அதிகரித்து கொண்டே செல்லணும், அதை தக்க வச்சுக்கணும். மன உறுதியை குறைக்கக்கூடிய விஷயங்கள் தான் இந்த போதை பழக்கங்கள். போதை பழக்கங்களோடு உள்ள ஒரு தொடர்பு. போதை பழக்கம்னா என்ன? சிகரெட் பிடிக்கிறது, அப்புறம் வந்து மலிவான உணவுகள்லாம் இருக்குல்ல, ரொம்ப மலிவான உணவுகள், பரோட்டா, பேக்கரி உணவுகள், ஐஸ்கிரீமு, இதெல்லாம் மன உறுதியை ரொம்ப குறைக்கும். உங்களை விட பெரியவங்கக்கிட்ட, உங்களோட மேலதிகாரிகள்கிட்ட நீங்கள் எதிர்த்து பேசுகிறது, எதிர்த்து எதிர்த்து பேசுகிறது, அதெல்லாம் வந்து உங்களுடைய மன உறுதியை குறைக்கும். அந்த ஆக்கப்பூர்வமான மன அழுத்தம் என்கிற அந்த மன அழுத்தத்தை குறைக்கும். அதன் மூலம் மன உறுதியும் குறைஞ்சி போயிடும். நீங்கள் பலவீனமானவர்களாக மாறிவிடுவீர்கள். உங்களை விட பெரியவர்களை நீங்கள் மதிக்கலை, அவங்ககிட்ட எதிர்த்து எதிர்த்து பேசுகிறீங்க அப்படின்னா அது உங்களை வந்து பலமானவர்களாக மாற்றாது, பலவீனமானவர்களாகத்தான் மாற்றும். உங்கள் மனசில் வந்து மன உறுதியை குறைத்து கொண்டே சென்று விடும். நீங்கள் எதுக்குமே லாய்க்கு இல்லைங்கிற மாதிரி ஆகிடும். அதனால் வந்து உங்களை விட பெரியவங்கக்கிட்ட, அது வேலை செய்கிற இடமா இருக்கலாம், வீட்டில் இருக்கலாம், உறவினர்கள்ட்ட இருக்கலாம், அவங்கக்கிட்ட வந்து பணிவாக பேச கற்றுக்கணும். பணிவாக பேச கற்றுக்கணும். வாக்குவாதங்கள்லாம் அதிகமாக ஈடுபடக்கூடாது. வாக்குவாதம்லாம் வந்து ஒரு மன உறுதியை குறைக்கக்கூடிய ஒரு இது. பெரியவர்களிடம் எதிர்த்து எதிர்த்து பேசக்கூடாது. அதெல்லாம் மன உறுதியை குறைக்கும், உங்களை பலவீனமானவர்களாக மாற்றும்.